Hello friends, welcome to my channel. கொண்டக்கடலை நார்மலாக சுண்டல் பண்ணுவோம், சன்னா மசாலா பண்ணுவோம். இன்றைக்கி கொண்டக்கடலை வச்சு சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல கொண்டக்கடலையை நல்லா வேக வச்சுக்கலாம். நான் இந்த சூப்புக்கு ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தழை, செலரி இது இல்லாட்டாலும் பரவாயில்ல, இது கூட ப்ரக்கோலி, பீன்ஸ், கொத்தமல்லி, தக்காளி இதெல்லாம் எடுத்திருக்கேன். இந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் முதல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதை வந்து மிக்சி கிரைண்டரில் அரைச்சிட்டு கூடவே தக்காளியும் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது கடாயில் ஒரு teaspoon butter or ghee add பண்ணி நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா ப்ளஸ் தக்காளி இதை சேர்த்து கிரைண்ட் பண்ணியிருந்த பேஸ்ட்டை சாட்டே பண்ணலாம். இப்போது நம்ம முன்னாடி கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் இதில் ஆட் பண்ணி சால்ட் போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சிடணும். இப்போது நம்ம வேக வச்சுருக்க கொண்டக்கடலையிலேருந்து கொஞ்சம் எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டையும் கடாயில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம வேக வச்சுருக்க கொண்டக்கடலை பூராத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்படி நல்ல சலாட் வெஜிடபிள்ஸோட வேக வெந்த கொண்டக்கடலை ரொம்பவே டேஸ்டியான சூப்பாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சிக் பீஸும் ஆட் பண்ணி சூப் சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ப்ரோட்டீன் ரிச் ஹெல்த்தி சூப் கிடைக்கும். நீங்களும் ஃபார் எ சேஞ்ச் சன்னால இப்படி ஒரு சூப் பண்ணி பிரெட் ஸ்டிக்கோட என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் do subscribe.